பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஹ்மது வஸல்லி அலா ரசூலில் கரீம். அன்பார்ந்த சகோதரர்களே, தௌபா ஏன் எவ்வாறு? அதாவது வந்து நம்ம அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையினால் அல்லாஹ்வுடைய அருள் மழை பொழியக்கூடிய ரமலானுடைய மாதத்திலே நோன்பு நோட்டவர்களாக அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் நம்முடைய நோன்புகளை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. அன்பார்ந்த சகோதரர்களே, நோன்பு நேரத்தில் பேசப்பட வேண்டிய மிக பொருத்தமான ஒரு தலைப்பு தான் இந்த தௌபா. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அந்த மூன்று விஷயங்களுக்கு வந்து லானத் செய்கிறாங்க இல்லையா? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அவங்க ஆமீன் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மூணு விஷயங்களில் ஒன்று, யார் ரமலானை அடைந்து அதை முறையாக பயன்படுத்தவில்லையோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய லானத் இறங்கட்டும் என்ற ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னபோது அதற்கு ஆமீன் சொல்கிறாங்க. அப்போ ரமலானை அடைவது என்பதை விட ரமலானை முறையாக பயன்படுத்துவது என்பது அதை விட முக்கியமான ஒரு விஷயம். அப்போ ரமலானை முறையாக பயன்படுத்துவதில் ஒரு மிக முக்கியமான விஷயம் தௌபா. ஏன்னா ஆதத்தினுடைய எல்லா மக்களும் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்களில் சிறந்தவர்கள் யார் என்று கேட்டால், யார் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்கிறார்களோ அவர்கள்தான். அப்போ தௌபாங்கிற வார்த்தை வந்து தூபு அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்தது. தூபு அப்படின்னா ஒன்றை நோக்கி திரும்புதல், ஒரு விஷயத்தை நோக்கி, ஒரு ப்ராசஸை நோக்கி திரும்புதல். மனிதன் தன்னுடைய அவசரத்தினால், அகங்காரத்தினால், தன்னுடைய இயலாமையினால், ஆற்றாமையினால் என்னென்ன விஷயங்களை செய்கிறானோ அதனால் ஏற்பட்ட விளைவுகளை விட்டு பேக்காக வருது. திரும்புவதற்கு பெயர்தான் தூபு. அப்ப தன்னுடைய வேகத்தால் ஏற்பட்ட விளைவுகளை தாங்க முடியாமல் படைத்தவனின் பக்கம் திரும்பக்கூடிய அந்த முறைமைக்கு பெயர்தான் தௌபா. அதை குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா எப்படி சொல்லி காட்டுகிறான் என்றால், யா அய்யுஹல்லதீன ஆமனு தூபு இலைஹி தௌபத்து நசூஹா. யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, தூபு இலைஹி தௌபத்து நசூஹா, அல்லாஹ்வை நோக்கி திரும்ப வேண்டிய முறைப்படி திரும்புங்கள். நம்ம குர்ஆன்ல பல வசனங்களை பார்க்கிறோம். அல்லாஹ்வை அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சுங்கள். அப்ப அல்லாஹ்வை அஞ்சுவதற்கும் ஒரு முறை இருக்கிறது. அது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அப்ப இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது அல்லாஹ்வை நோக்கி திரும்ப வேண்டிய முறைப்படி திரும்புங்கள். அப்ப தௌபானா என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா மனிதன் தன்னுடைய இயலாமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துக்கு பேர் தான் தௌபா. பொதுவாக மனிதர்கள் நம்ம பார்க்குறோம், பெரும்பாலும் நிறைய பேருக்கு என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா ஈகோ இருக்கு. நான் எவனுக்கும் தலை வணங்க மாட்டேன். இது ரொம்ப நிறைய பேர் பெருமையாக சொல்லுவாங்க. இந்த டயலாக்கை நம்ம அதிகமாக கேட்போம். நான் எவனுக்கும் தலை வணங்க மாட்டேன், முடி வெட்டுறவனை தவிரன்னுவாங்க. வேறு எவனுக்கும் நான் தலை வணங்க மாட்டேன். அதாவது தலை வணங்க மாட்டேங்கிறதுல அவ்வளவு இருமாப்பு. அதனால தான் அல்லாஹ் தஆலா தொழுகையில கூட அவனுக்கு பிடித்த விஷயமாக சஜிதாவை சொல்லி காட்டுகிறான். யாரிடத்திலும் தலை சாழ்த்த விரும்பாத மனிதன் அங்க இறைவனிடத்துல தன்னுடைய இயலாமையை ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைதான் சஜிதா. அதே போல மனிதன் என்னால் முடியாது இறைவா, உன்னால் தான் முடியும், உன்னால் மாத்திரம்தான் மன்னிக்க முடியும், நீ மட்டுமே மன்னிப்பதற்கு உரிமையுடையவன் என்று தன்னுடைய இயலாமை வெளிப்படுத்தக்கூடிய, தன்னுடைய பலவீனத்தை ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரு தன்மைக்கு பெயர் தான் தௌபா. ஏன் மனிதன் இப்படி தௌபா செய்யணும்? ஏன் மனிதன் தவறு செய்யாமல் இருக்கக்கூடாதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாம். மனிதனுடைய தன்மை என்ன என்பதை மனிதனை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், வக்கால இன்சான அஜிலா, மனிதன் அவசரக்காரனாக படைக்கப்பட்டிருக்கிறான். மனிதன் படைக்கப்பட்டதே எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய டிஎன்ஏவே, மனிதனுடைய டிஎன்ஏவே அவசரம் தான். நம்மளே பார்க்குறோம், ஒரு கோபம் வந்து போச்சுன்னா, ஒரு டென்ஷன் ஆகி போச்சுன்னா பேச தெரியாத வார்த்தைகள்லாம் பேசி விட்டுருவோம். பேசி விட்டு பின்னால் வருத்திக்கிட்டே இருப்போம். சரி, அன்னைக்கு நான் அந்த வார்த்தையை பேசாமல் இருந்தால் நானும் அவர் எனக்கும் அவருக்கு இந்த பிரச்சனையே வந்திருக்காது, எங்களுக்கு மத்தியில் இந்த ஒரு பிரிவினையே வந்திருக்காது. ஸோ அப்போ சைத்தான் வந்து உங்களுக்கு மத்தியில் ஒரு கேப்பை தேடிக்கிட்டே இருக்கான். நல்ல சகோதரர்லாம் இருப்பாங்க, ரொம்ப பிளட் ரிலேஷனாக இருப்பாங்க. ஆனால் ஒரு சின்ன வார்த்தை வெளிப்படுவது அவர்களுக்கு மத்தியில் என்ன உறவையே பிரித்து விடுவதை பார்க்கிறோம். அப்போ அதுக்கு காரணம் என்ன? மனிதன் எதையும் சிந்திக்காமல், நிதானமாக யோசிக்காமல், இதை சொன்னால் இந்த பின்விளைவுகள் வரும் என்பதையெல்லாம் யோசிக்காமல் அவசரத்தில் வார்த்தைகளை விடுவது. அப்ப மனிதனுடைய அவசரத்தின் காரணத்தினால், தடுமாற்றத்தின் காரணத்தினால், மனிதனுடைய பதற்றத்தின் காரணத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளை அவனால் தாங்க முடியாமல் ரப்பை நோக்கி திரும்பக்கூடிய அந்த ப்ராசஸுக்கு பெயர் தான் தௌபா. ஏன்னா மனிதனிடத்திலே இருக்க வேண்டிய தன்மைகளாக குர்ஆன் சொல்லி காட்டுவது சகிப்புத்தன்மையை சொல்லுது, பொறுமை இருக்கணும்னு சொல்லுது, நிதானம் இருக்கணும்னு சொல்லுது. இதை அனைத்தையும் இல்லாமல் செய்யக்கூடிய குணங்களை கொண்டவனாகத்தான் மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். ஏன்னா ஐடியல் மனிதன் என்பது வேற, அதாவது என்ன சொல்றது, ரியாலிட்டியில மனிதன் என்பது வேற. நம்ம சொல்லலாம் மனிதன் எப்படி இருக்கணும், சகிப்புத்தன்மையா இருக்கணும், பொறுமையா இருக்கணும்னு சொல்லலாம். ஆனா இயல்பா எப்படி இருக்கிறான்? இதுக்கு நேர்மாற்றமா இருக்கிறான். அவசர காரணமா, தடுமாற்றமுடையவனாக, பதற்றமுடையவனாக. ஏன்னா அதை ஏற்படுத்துவதற்காகத்தான் சைத்தான் எல்லா இடங்களிலும் வீற்றிருக்கிறான். சைத்தானை பத்தி எல்லாம் எப்படி சொல்றான்? சைத்தான் உங்களுக்கு வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் முன்னாலும் பின்னாலும் இருந்து உங்களை வழிநடத்திக் கொண்டே இருப்பான். அதற்காகத்தான் சைத்தானுக்கு அவகாசம் கொடுக்கப்பட்டவனாக இருக்கின்றான். அப்ப சைத்தானை, அதனால்தான் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனுடைய பல்வேறு இடங்களில் சைத்தானை குறித்து மனிதனுக்கு நினைவூட்டுக் கொண்டே இருக்கிறான். சைத்தான் உங்களுக்கு பகிரங்கமான விரோதியாவான், பகிரங்கமான பகைவனாவான். சைத்தான் மதுபானத்தை கொண்டும் சூதாட்டத்தை கொண்டும் உங்களுக்கு மத்தியிலே பகைமை ஏற்படுத்த விரும்புகின்றான் என்றெல்லாம் அல்லாஹு தாலா மனிதனுக்கு சைத்தானை நினைவூட்டுக் கொண்டே இருக்கிறான். ஆனால் மனிதன் என்ன பண்றான்? ஏமாந்து கொண்டே இருக்கிறான்.
அதனால்தான் அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆனிலே சொல்லும் போது இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம் என்பதாக சொல்றான். இப்ப முஸ்லீம்களாகிய நமக்கு தௌபா இருக்கிறது. தௌபா அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இல்லைன்னு வச்சுங்க. தௌபாங்கிற ஒரு விஷயம் இஸ்லாத்துல இல்லை. அப்ப மனிதன் ஒரு தவறு செஞ்சிடறான், மிகப்பெரிய தவறு செஞ்சிடறான். உதாரணத்துக்கு ஒரு ஜினா செஞ்சிடறான்னு வச்சுங்க, மது அருந்தி விடுகிறான், இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய தவறு செஞ்சிடறான். இப்ப தௌபாங்கிற ஒரு ஆப்ஷன் இல்லைன்னா அவனுக்கு ரெண்டே விஷயம்தான். ஒன்று, ஓகே தப்பு செஞ்சாச்சு, இனிமேல ஒன்றும் யாரும் ஒன்றும் பண்ண போறதில்ல, திரும்பி அந்த தப்புல மூழ்கிடலாம். இந்த ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க யாருக்கும் தெரியாமல் சிகரெட் குடிப்பாங்க. நம்ம பார்த்தா கூட பார்க்காத மாதிரி போயிடுறது நல்லது. ஏன்னா ஐயோ அவர் போறாருன்ட்டு சிகரெட் தூக்கி போடுவாங்க. நீங்கள் பார்த்துட்டு பேசுனீங்கன்னா பாய்க்கு தெரிஞ்சு போச்சு, முடிஞ்சு, அடுத்து நம்ம முன்னாடியே ஊற்றுவாங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு தவறு செய்யும் போது நீங்கள் அந்த தவறிலே நீடிப்பது ஒரு ஆப்ஷன். இரண்டாவது, ஐயோ தவறு செஞ்சிட்டோமே, வேற வழி இல்லையே அப்படிங்கிற அவமானத்தினால் தற்கொலை செய்து கொள்ளுதல், தன்னுடைய வாழ்வை முடித்துக் கொள்ளுதல். இதை பார்க்கிறோம், நிறைய பிற மத சகோதரர்களிடத்துல பார்க்கிறோம். நல்ல சகோதரர்கள் இருப்பாங்க, ஒரு தவறு செஞ்சிருவாங்க. அவர்கள் செய்யக்கூடிய தவறாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பாதிப்புக்குள்ளாக்கும் போது அதனுடைய விளைவை தாங்கி தாங்கிக் கொள்ள முடியாமல் என்ன பண்ணிக்கிறாங்க, தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இப்போ இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் முதல் ஆப்ஷனும் தேவையில்லை, இரண்டாவது ஆப்ஷனும் தேவையில்லை. இரண்டுக்கும் மாற்றமான ஒரு ஆப்ஷன் தான் தௌபா. தவறு தான் இல்லைங்கள, மிக பெரும் தவறு தான் இல்லைங்கள, ஆனால் அல்லாஹ் நாடினால் அதையும் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். நீங்க மனம் திருந்தி உண்மையாக நீங்க வந்தீங்கன்னா அல்லாஹ் அதையும் மன்னிக்கிறாங்கிற ஒரு ஆப்ஷன் தான் Islam (Religion) சொல்லக்கூடிய தௌபா. இந்த தௌபாவை முதன் முதலில் யார் செஞ்சாங்க? நம்ம குரான்ல பார்க்கிறோம். முதன் முதலில் சைத்தானிடத்தில் ஏமாந்தது யாரு? அவர் தான் முதன் முதல்ல தௌபாவை செஞ்சார். யார் ஏமாந்தா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நம்முடைய வாப்பா. அவன் நம்மளுடைய வாப்பாவே கெடுத்தவன், நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது, ஜுஜுபி நம்மளாம். அப்ப முதன் முதலில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சைத்தான் என்ன பண்றான்? வழி கெடுக்கிறான். எப்படி எப்படி வழி கெடுத்தான்? சைத்தான் வந்து முதன் முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழிபட மறுக்கிறான். அல்லாஹ் வந்து ஆதத்துக்கு சுஜூத்து செய்யுங்கிறான், சைத்தான் என்ன பண்றான்? வழிபட மறுக்கிறான். அதற்கு பிறகு சைத்தான் எப்படி வருவான்னு சொல்றான். நம்முடைய வாழ்க்கையில வர்றதனுடையது முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளத்துல சந்தேகத்தை ஏற்படுத்துகிறான். இதை தான் அந்த ப்ராசஸ்ல பார்க்கிறோம். முதல்ல சந்தேகத்தை ஏற்படுத்துறான். என்ன சந்தேகம்? அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான், நீங்கள் எதை வேண்டுமானாலும் அனுபவித்துக் கொள்ளுங்கள், குறிப்பிட்ட இந்த மரத்தின் அருகில் நெருங்காதீர்கள். பொதுவாக மனித இயல்பு என்னன்னா, ஒரு விஷயத்தை செய்யாதீங்கன்னா தான் ஏன் செய்யக்கூடாது, செஞ்சா என்ன அப்படின்னு சொல்லுவோம். அந்த குழந்தைங்களை பார்த்தீங்கன்னா அது தொடாதுன்னா தான் போய் என்ன பண்ணுங்க, தொடங்க. அப்ப இயல்பாக அது மனிதனுடைய உள்ளுணர்வு, அதை சைத்தான் தூண்டி விடுறான். ஏன் தெரியுமா அல்லாஹ் சொன்னா, நீங்க அப்படி செஞ்சீங்கன்னா, நீங்க அந்த மரத்தை நெருங்கினீர்கள் என்றால் உங்களுக்கு நீங்கள் மலக்காக மாறிவிடுவீர்கள். சைத்தான் என்ன பண்றான்? முதல்ல சந்தேகத்தை ஏற்படுத்துறான். அப்புறம் அவனை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நலம் விரும்பியாக காட்டிக்கொள்கிறான். பின்பு வழிகெடுக்கிறான். இப்ப ஒன்னும் இல்லை, ஒரு ஹலாலா சம்பாதிக்கணும் எண்ணத்துல இருக்கிறார். சைத்தான் என்ன வருவான்? முதல்ல வருவான், இது ஒன்றும் ஹராம்லாம் இல்லைன்னு சந்தேகத்தை கொடுப்பான். அப்புறம் ஏன்பா ஒரு நல்லதுக்கு தான் சொல்கிறேன், சம்பாதிக்கலைன்னா அப்புறம் குடும்பத்தை யாரும் பார்த்துக்க முடியாது, இப்படி தான் வருவான். அப்புறம் ஃபைனல் என்ன பண்ணுறான்? வழி கெடுத்துருவான். அப்புறம் சைத்தானோட மோசமாக நம்மளை மாற்றி விட்டு போயிடுவான். ஸோ இதைத்தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய விஷயத்திலே சைத்தான் செய்தான். அப்போ நீங்கள் அந்த மரத்தை நெருங்குனீங்கன்னா நீங்கள் மலக்காயிடுவீங்க, நீங்கள் பூர்ணத்துவம் பெற்றுடுவீர்கள். இதையெல்லாம் சொல்லும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சிந்திக்கூடிய வாயில்களை சைத்தான் என்ன பண்றான்? அடைத்து விடுகிறான். அதனால் தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகின்றான், சைத்தான் பலவித எண்ணங்களை உங்களுக்குள்ளே தூண்டக்கூடியவனாக இருக்கின்றான். வஸ்வாசம் சொல்லுவோம், நம்ம உள்ளங்களில் இருக்கக்கூடிய ஊசலாட்டங்கள். சைத்தான் என்ன பண்றான்? ஊசலாட்டங்களை ஏற்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். அதனால்தான் அல்லாஹ்வை மட்டும் வணங்க வேண்டிய ஒரு ஒரு விஷயம் என்னன்னா தொழுகை. அந்த தொழுகையில் என்ன பண்றோம்? அல்லாஹ் அக்பர் கையை கட்டின பிறகு அல்லாஹ்வை தவிர எல்லாமே நினைவுக்கு வருது. கிளாஸ் குரான் கிளாஸ் இருக்குது, சீக்கிரம் போகணுங்கிறதுலேருந்து நாளைக்கு சஹருக்கு எந்திரிக்கணும் வரைக்கும் எல்லாம் எங்கே நினைவுக்கு வருதுன்னா அல்லாஹ் அக்பர் கை கட்டின பிறகு வருது. இது நிச்சயமா நான் சைத்தானுடைய தூண்டுதல். சைத்தான் வந்து உங்களை தொழுகைக்கு போக விடாம தடுக்க முடியல. ஆனால் தொழுகைக்கு போன பிறகு தொழுகையுடைய பலனை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியாமல் என்ன பண்ற சைத்தான் உங்களை தடுக்கிறான். அப்ப அங்க பார்க்கிறோம், சைத்தானும் வழிகெடுக்க சைத்தானும் வழிகெடுக்கிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் வழிகெடுக்கப்பட்டார்கள். ஆனால் இருவருடைய பண்பும் வெவ்வேறாக இருந்துச்சு. இங்கே தான் நாம வந்து தௌபாவை நம்ம பார்க்கிறோம். நாம ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தோட கம்பேர் பண்ணி பாருங்க, அவங்களும் தவறு செய்கிறாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க? தவறை உணர்ந்து கொள்கிறார்கள். நீங்க தௌபா செய்யணும்னா முதல் உங்களுக்கு வேண்டிய அடிப்படை பண்பு என்னன்னா, இது நான் தவறு செஞ்சிட்டேங்கிறத ஒத்துக்கொள்ளக்கூடிய மனம் உங்களுக்கு இருக்கணும். அது இருந்தால் தான் நீங்கள் என்ன பண்ண முடியும்? தௌபா செய்ய முடியும். நீங்கள் செஞ்ச தவறையே நீங்கள் ஒத்துக்கல, நீங்கள் நியாயப்படுத்துறீங்கன்னா உங்களுடைய மனங்கள் இறுகிவிட்டன என்ற அர்த்தம். அது சைத்தானுடைய பண்பு. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த விஷயத்துல வீழ்ந்த பிறகு தவறை ஒத்துக்கொள்கிறார்கள். இறைவனிடத்திலே டோட்டலா என்ன பண்றாங்க? சரண்டர் சரண்டர் ஆகிறார்கள். எப்படி ஏழாவது அத்தியாயத்துடைய சூரா அஹ்ராஃபுடைய இருபத்தி மூன்றாவது வசனத்திலே பார்க்கிறோம். கால ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவா, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம், வேற யாரும் இல்லை, நீ எங்களுக்கு தீங்கிழைக்கல, நாங்களே தீங்கிழைச்சிட்டோம்.
நீ எங்களை மன்னிக்காவிட்டால், கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். அப்ப முதல் மனிதர் கேட்ட முதல் துவா அது அல்லாஹ் குரான்ல பதிவு செஞ்சு வச்சிருக்கிறான். எப்படி நீங்க துவா கேட்கணும், எப்படி நம்ம கேட்கணும் என்பதை கூட அல்லாஹ் என்ன பண்றான், நமக்கு கற்றுத் தருகிறான். அப்ப தௌபாவுடைய மிக முக்கியமான இது என்னன்னா, தவறை ஒத்துக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்க வேண்டும். அது இருந்தால் தான் நீங்க உங்களால தௌபா செய்ய முடியும். இது அதே போல இன்னொரு நபியை பார்க்கிறோம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரலாற்றை பார்க்கும்போது அந்த மீன் வயிற்றில் அல்லாஹ் தஆலா என்ன பண்றான், போடுறான். அப்ப அவங்க ஒரு துவா கேட்கிறாங்க, அல்லாஹ் அல்லாஹ் இல்லா இல்லா அந்த சுபஹானக இன்னி குன்தும் மினல் லாலிமீன், உன்னை தவிர வணக்கத்துக்குரியவன் நாயின் வேறு யாரும் இல்லை, நீ மிக தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று பிரார்த்திக்கிறார். இந்த ரெண்டு நபிமார்களுடைய துவாவையும் பாருங்க, ரெண்டு நபிமார்களும் ஒத்துக்கிறாங்க, நாங்கள் அநியாயக்காரர்களாகிட்டோம். ஒரு இறைவன் தடுத்த ஒரு விஷயத்தை மீறும் போது அவர்கள் சொல்லக்கூடிய வாக்கியம் என்ன, நாங்கள் அநியாயக்காரனாகிட்டோங்கிறாங்க. நாம் இன்னைக்கு எவ்வளோ தவறு செய்கிறோம், எவ்வளவோ இறைவனுடைய சட்டங்களை மீறுகிறோம், ஆனால் நம்மிடத்துல எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லை, நாம் அநியாயம் செய்தோம் என்ற உணர்வே இல்லை. மற்றவங்க செய்யாதே நான் செஞ்சுட்டேன் கேட்குறோமா இல்லையா, நான் மட்டும் தான் தப்பு செய்கிறேன்னா எல்லாரும் தான் தப்பு செய்கிறான் அப்படின்னு எப்போ நீங்கள் பேசுறீங்களோ, நான் பேசுகிறேனோ, அது நம்முடைய குரல் அல்ல, அது சைத்தானுடைய குரல்ங்கிறத நம்ம கிளியராக நம்ம பார்த்துக்கலாம். எப்போ நம்ம செஞ்சது தப்பு அப்படின்னு உணர்ந்து தவறை ஒத்துக்கொள்கிறோமோ அப்ப நம்ம ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழியை பின்பற்றுகிறோம் என்பதாக அர்த்தப்படும். அப்ப தௌபாவுக்கு முதல்ல ஒத்துக்கொள்ளணும், தவறுக்காக வெட்கப்பட வேண்டும், கண்ணீர் சிந்த வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தாதான் நம்ம தௌபா செய்வதற்கு தகுதியானவர்களாக மாற முடியும். ஒரு முறை உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் கடை வீதியிலே நடந்து கொண்டிருக்கும் போது ஒரு மனிதர் வந்து துவா கேட்கிறார். அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறார். என்ன துவானா, இறைவா எங்களை உன்னுடைய சில அடிமைகளைப் போல ஆக்குவாயாக, எங்களை உன்னுடைய சில அடிமைகளைப் போல ஆக்குவாயங்கிறார். உமர் அலி அல்லாஹு தஆலா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. ஏதாவது அவங்க தெரியாத ஒரு விஷயம் வந்துச்சுன்னா இது உண்மையில ரசூலுல்லாஹ் சொன்னதா, குரான்ல இருக்கிறதா, இல்ல புதுசா ஏதாவது பிதத்தை கொண்டாடுறாங்களான்றத ரொம்ப அவதானிப்பாங்க. அப்ப அவங்க கேட்குறாங்க, என்ன நீ புதுசா ஒரு துவா கேட்குற, எங்க என்னது சில அடிமைகளை போல ஆக்குவாயகன்னு கேட்குறிய, இது உனக்கு யார் கற்றுக் கொடுத்தா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு குரான் முப்பத்தி நாலாவது அத்தியாயத்தினுடைய பதிமூணாவது வசனம் தான் இது. என் அடியார்களில் நின்றும் நன்றி செலுத்துவோர் சொற்பமானவர்களே. நான் என்னுடைய அடியார்களுக்கு நான் தான் உதவி பண்றேன், நான் தான் அனைத்தையும் கொடுக்கிறேன், ஆனால் என்னுடைய அடியார்கள் சொற்பமானவர்கள் என்ன பண்றாங்க, நன்றி செலுத்துகிறார்கள். அந்த சொற்பமானவர்கள் என்னை ஆக்குவாயாக என்று நான் துவா கேட்டேங்கிறார்.
உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தன்னைத்தானே நொந்து கொண்டு சொல்றாங்க, யா அல்லாஹ் எங்களை அந்த சிலரில் ஒருவராக ஆக்குவாயாக. இதுல இன்னொரு விஷயமும் நம்ம தெரிஞ்சுக்கிறோம், எல்லா காலகட்டங்களிலும் சத்தியத்தில் முழுமையாக நிலைத்து நிற்பவர்கள் சொற்பமானவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நீங்க குர்ஆனை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா ஏழாவது அத்தியாயத்தினுடைய நூத்தி எண்பத்தி ஏழாவது வசனம், சூரத்துல் பக்ராவுடைய இருநூத்தி நாற்பத்தி மூணாவது வசனம், பதினோராவது அத்தியாயத்துடைய ஏழு ஏழாவது வசனம், எல்லாத்துலயும் ஒரே விஷயம்தான். பெரும்பான்மையான மக்களுக்கு ஒன்றும் தெரியாது, பெரும்பான்மையான மக்கள் நன்றி செலுத்த மாட்டார்கள், பெரும்பான்மையான மக்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள். இன்னும் ஐந்துல ஐம்பத்தி ஒன்பது, ஆறுல நூத்தி பதினொன்னு, ரெண்டு இருபத்தி ஒண்ணுல இருபத்தி நாலு, எட்டுல இருபத்தி ஒண்ணு, எல்லாத்துலயும் அல்லாஹ் என்ன சொல்றான், பெரும்பான்மையான மக்கள் காது கொடுத்து கேட்க மாட்டார்கள், நம்முடைய செய்தியை விட்டு திரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அறியாதவர்களாக இருக்கிறார்கள். அப்ப குர்ஆன் எடுக்க பார்த்தீங்கன்னா பெரும்பான்மை மக்கள் தௌபா செய்வதிலிருந்து விலகியவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் முப்பத்தி நாலாவது பதிமூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது வெகு சொற்பமானவர்களே நன்றி செலுத்துகிறார்கள். அந்த சொற்பமானவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், அது ஐம்பத்தாறாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், பொன்னிலைகளால் ஆக்கப்பட்ட கட்டில்களின் மீது ஒருவரை ஒருவர் முன்னோக்கியவர்களாக அவர்களின் மீது சாய்ந்திருப்பார்கள். நிலையான இளமையுடைய இளைஞர்கள் சுற்றி கொண்டே இருப்பார்கள். தெளிந்த பானங்களால் நிரம்பிய கிண்ணங்களையும் கெண்டிகளையும் குவளைகளையும் கொண்டு வருவார்கள். அவர்கள் அவற்றினால் தலைநோய்களாக மாட்டார்கள், மதிமயங்கவும் மாட்டார்கள். அவர்கள் மறைக்கப்பட்ட முத்துக்களைப் போல இருப்பார்கள். இவை யாவும் அவர்கள் இம்மையில் செய்ததற்கான கூலியாகும். அப்ப வெகு சொற்பமானவர்களுக்குத்தான் மறுமையில இத்தகைய உயர்ந்த அந்தஸ்து கிடைக்குங்கிறான். அந்த சொற்பமானவர்களாக நாம மாறணும்னா நாம செய்ய வேண்டிய முதல் அடிப்படையான விஷயம் தௌபா. அதனால்தான் சையதுனா உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், என்னை அகங்காரம் செய்யக்கூடிய ஒரு நல்ல விஷயத்தை விட தௌபா செய்ய வைக்கக்கூடிய ஒரு பாவம் மேலானது என்று சொன்னார்கள். நான் நன்மை செய்கிறேன், அதனால் எனக்கு பெருமை வருது, கிப்ரியத்து வருதுன்னா அதை விட சிறந்தது எதுன்னா நான் ஒரு தவறு செய்யும் போது தவறுக்காக நான் தௌபா செய்வதுங்கிறாங்க. அப்ப தௌபாவை பொறுத்த வரைக்கும் அப்படிதான் எல்லா சஹாபாக்களும் இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் இப்னுல் கையூம் ரஹமத்துல்லாஹி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, சத்தியத்தில் யாரும் இல்லையே நீ என்று நீங்கள் தளர்ந்து விட வேண்டாம், அசத்தியத்தின் கூட்டம் உங்களை கவர்ந்திழுக்க வேண்டாம். ஏன்னா அதுதான் ரியாலிட்டியான ஒரு விஷயங்கிறாங்க. மேலும் வந்து தௌபாவை பற்றி சொல்லணும் அப்படின்னா தௌபாங்கிற சப்ஜெக்ட் யார் எடுத்தாலும் ஹதீஸை சொல்லுவாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஒரு மனிதர் தொண்ணூத்தொம்பது கொலை பண்ணிடுறாரு. என்ன நம்ம தொண்ணூத்தொம்பது கொலை பண்ண நபரே போய் நமக்கு தௌபா கிடைக்குமாங்கிற சந்தேகத்தில் ஒரு ஆள்கிட்ட போய் கேட்குற ரீசன்ட்ட, உனக்கெல்லாம் நல்லா தௌபா கொடுப்பானா என்ன, நீ என்ன சிம்பிளான காரியமாக செஞ்சிருக்கிறேங்கிறாரு. அவரையும் குத்திடுறாரு. இப்போ கொலை என்ன ஆயிடுது, நூறு கொலை ஆயிடுது. அப்புறம் அவர் வந்து ஒரு இடத்தை நோக்கி போக சொல்கிறார்கள், நல்லவர்கள் இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி. அது போகிறாங்க, போகிற வழியில் மௌத்தாயிடுறாங்க. மெஷர் பண்ணுறாங்க, ஒரு ஸ்டெப்பு அதிகமாக வச்சதுனால என்ன பண்ணிடுறாரு, அவரு சொர்க்கத்துக்குரியவராக மாறிவிடுகிறார். அப்போ அல்லாஹு தாலா நூறு கொலைகளை செய்தவரையே அவன் முழுமையான தௌபாவாக இருக்கும்போது மன்னித்திருக்கிறான் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பான் என்ற உறுதியான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். இன்னொன்று, அடியான் தன்னுடைய தவறை ஒத்துக்கொண்டு அல்லாஹ்விடத்துல சரண்டர் ஆகும் போது, அல்லாஹ்விடத்துல சஜிதாவில் விழும்போது அல்லாஹ் புன்னகைக்கக்கூடியவனாக இருக்கின்றான். பாருங்க, அடியான் தப்பு செஞ்சுட்டான், அவசரக்காரன். நம்ம நம்முடைய குழந்தைங்க இருக்கு, குழந்தைங்க ஒரு சின்ன தப்பு செஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், தப்பு செஞ்சுட்டுன்னு அடிச்சிருவோம். தப்பு செஞ்சதுக்காக தான் அடிக்கிறோம். ஆனால் அடிச்சுட்டு என்ன பண்ணுவான், குழந்தைய சமாதானப்படுத்துவோம். தப்புக்கு அடிச்சிட்டோம் இல்லை, எதுக்கு சமாதானப்படுத்தணும்? ஏன்னா அது நம்ம குழந்தைங்க, குழந்தைங்க மேல உள்ள பாசம். அதே மாதிரி அல்லாஹ் அவன் தவறு செய்து விட்டு மன்னிப்பு கேட்கிறான். அதை பார்த்து அல்லாஹ் என்ன பண்றான், புன்னகைக்கிறான். பாரு, அடியா தப்பு செஞ்சா கூட என் மேல உள்ள பயத்தினால என்ன பண்றான், என்கிட்ட வந்து அவன் வந்து தௌபா செய்யறான் அப்படின்னு அல்லாஹ் புன்னகைக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ தௌபாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுடைய பார்வையில அது ரொம்ப உயர்ந்த ஒரு அமலாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, தௌபாவுக்கு வேற எந்த அமல்களை விட அல்லாஹ்விடத்துல ரொம்ப வெகுமதியான நன்மைகள் இருக்கிறது. அதனால்தான் அல்லாஹ் எந்த அளவுக்கு தௌபா தௌபா செய்யக்கூடியவர்களை பார்த்து சந்தோஷப்படுகிறான்னா, நமக்கு தெரிஞ்ச ஹதீஸ் தான். ஒரு வாகன ஓட்டி என்ன பண்றாரு, பிரயாணத்துல போறாரு, பாலைவனத்துல போய் கொண்டிருக்கும் போது ஒட்டகத்திலே தேவையான கட்டு சாதங்கள் எல்லாம் எடுத்துட்டு போறாரு. போற வழியில ஒரு இடத்துல தூங்கிடுறாரு. தூங்கிட்டு ஏஞ்சி பார்த்தா அந்த ஒட்டகத்தை காணோம், குதிரையை சம்திங் காணோம், கட்டுச்சாதங்களை காணோம். என்ன பண்ணுவார், தளர்ந்து போய் விடுவார். ஏன்னா அப்போ ஃபோன் கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, எதுவும் கிடையாது. தளர்ந்து போயிடுவார். திருப்பி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு பார்த்தா அது எல்லாம் இருக்கு. அப்புறம் என்ன பாரு, சந்தோஷத்துல தலகல புரியாம பேசுவார். அல்லாஹ் அடிமைன்னுவாரு, தன்னை ரப்புன்னுவாரு. அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவாரோ அதை விட அதிகமாக அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். எப்ப நீங்க தவறு செஞ்சுட்டு, நீங்க தவறு செய்றீங்க, நன்மை செய்யல, தவறு செஞ்சுட்டு அந்த தவறுக்காக அல்லாஹ்விடத்துல தௌபா செய்யும் போது அல்லாஹ் சந்தோஷமடைகிறான் என்றால் அல்லாஹ் எவ்வளவு பெரிய அருளாளன் என்பதற்கு இதை விட வேற எந்த ஒரு விஷயமும் தேவையில்லை. ஏன்னா நீங்க தப்பு செஞ்சுட்டீங்க, அல்லாஹ் வேணா உங்களுக்கு தடிச்சுட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். அதனால என்ன பண்ணலாம், உங்களுக்கு அவகாசம் கொடுக்கலாம். நீங்க திரும்பி வருவதற்கு, அல்லாஹ்வின் பால் திரும்பி வருவதற்கு அவன் அவகாசம் அளிக்கிறான். அவகாசம் அளிப்பதோடு மாத்திரமல்ல, அப்படி நீங்கள் வருவதை பார்த்து சந்தோஷப்படக்கூடியவனாக இருக்கிறான். அப்போ தௌபா ஏன் செய்யணுங்கிறது நமக்கு என்ன ஓரளவுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். தௌபா எவ்வாறு செய்யணும்? தௌபா செய்யும் போது மூன்று விஷயங்களை நாம் வந்து தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம செய்த பாவத்தினுடைய விளைவுகள் என்னங்கிறதுனுடைய விஷயம் நமக்கு தெரியணும். இது சாதாரண ஒரு பாவம் இல்லைங்கிற ஒரு விஷயம் தெரியணும். ரெண்டாவது, அந்த பாவத்துக்கு அல்லாஹ் தண்டிப்பதாக இருந்தால் எவ்வளவு மிகப்பெரிய தண்டனை கொடுப்பான்ங்கிற அச்சம் இருக்க வேண்டும். மூணாவது, இந்த விஷயத்துல அடியானுடைய என்னுடைய கையாலாகத்தனத்தை, இயலாமையை ஒத்துக்கொள்ள வேண்டும். இது மூணு இருந்தால் தான் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம தௌபா செய்வோம். அப்போ தௌபா செய்யக்குள்ள எப்படி செய்யணும்? ஃபஸ்ட்டு தவறை ஒத்துக்கொண்டு இனி இந்த தவறை செய்ய மாட்டேங்கிற உணர்வோடு தௌபா செய்யணும். ஒரு தப்பு செஞ்சுட்டு இனி தௌபா செஞ்சுப்போம், திருப்பி நாளைக்கு தப்பு செஞ்சுட்டு நாளைக்கு தௌபா செய்வோங்கிறது கிடையாது. ஏன்னா அல்லாஹ் உங்களுடைய உள்ளங்களில் உள்ளவற்றை பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். ஒரு தவறை செய்யும் போது அந்த தவறினால் உந்தப்பட்டு அந்த தவறு எவ்வளவு பயங்கரமானது என்பதை உணர்ந்து அல்லாஹ்விடத்திலே கண்ணீர் விட்டு அழுது இனி இந்த தவறை செய்ய மாட்டேன் என்று உறுதியாக நம்ம கேட்க கொள்ளதான் அல்லாஹ் என்ன பண்றான், அதை அக்செப்ட் செய்து கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா நம்ம அந்த பெண்மணியுடைய விஷயத்தை சொல்லி காட்டலாம். அந்த பெண்மணி என்ன பண்றாங்க, விபச்சாரம் செய்து விடுகிறார்கள். செய்த பிறகு அதனுடைய விளைவு அவங்களுக்கு தெரிகிறது, எவ்வளவு ரொம்ப படு பயங்கரமான ஒரு காரியத்தை செய்திருக்கிறோம் என்று. நேரடியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வராங்க. யாரை சொல்ல, நான் வந்து விபச்சாரம் செய்து விட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். திரும்பி திரும்பி வந்து சொல்றாங்க. உடனே சொல்றாங்க, சரி நீ இப்போது வந்து பிரெக்னண்டாக இருக்க, நீ போய் பிள்ளையை பெற்றெடுத்து விட்டு வாங்குறாங்க. திருப்பி போறாங்க. பிள்ளையை பார்த்துட்டு அவங்க மனசு இறங்கல, ரசூலோட வராங்க. பிள்ளையை பால் குடி மறக்கடிச்சிட்டு வாங்குறாங்க. திருப்பி போயிட்டு ரெண்டு வருஷம் கழிச்சு பிள்ளையுடைய வாயில ரொட்டி துண்டை கொடுத்துட்டு வராங்க. ஏன்னா ரசூலுல்லாஹ் இப்பயும் ஏதாவது காரணம் சொல்லி அனுப்பிச்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட்டு வராங்க. கல்லால் அடித்து கொல்லப்படுகிறார்கள். அதனால தான் அவர்களுக்கு ஜனாதா தொழ வைக்க போது போன போது உமர் இல்லாத சஹாபாக்கள் தடுத்த போது சொன்னாங்க, அந்த பெண்மணி கேட்ட துவாவை உங்கள் அனைவருக்கும் பங்கிட்டு கொடுத்தாலும் அது போதுமானதாக இருக்கும். ஏன்னா அந்த தௌபா அவ்வளவு கலப்பற்றதாக பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் தௌபாங்கிறாங்க. அதுதான் தௌபா. அந்த தௌபா அந்த தப்பை ஒத்துக்கிட்டா எனக்கு எந்த தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்ல இந்த உலகத்துல. மறுமையில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு கடைசி மனிதருக்கு நிற்கக்கூடிய அந்த இடத்துல போய் நான் அசிங்கப்பட்டுறக்கூடாது, நான் தண்டனைக்குள்ளாக கூடாது அப்படிங்கிற அச்சத்தோடு அந்த தௌபா இருக்க வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, தௌபாவை பொறுத்த வரைக்கும் இது இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை தவறளித்தால் வரக்கூடிய விஷயங்கள். மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை ஒரு தவறு செஞ்சிட்டோம். ஒரு மனிதருக்கு ஏதோ ஒரு காசு தரணும், ஏமாத்திட்டோம். அப்ப தவறுன்னு தெரிஞ்ச பிறகு அந்த மனிதரிடத்துல போய் மன்னிப்பு கேட்டு அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தௌபா கேட்கணும். ஏன்னா நீங்க மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை நீங்க தவறளிச்சீங்கன்னா அந்த மனிதன் மன்னிக்காத வரைக்கும் என்ன பண்ண மாட்டான், அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நிச்சயமாக மனிதர்களை விட அல்லாஹ் மன்னிப்பது மிகச்சிறந்தவனாக இருக்கின்றான். அப்ப மனிதர்கள்ட்ட விஷயத்துல நம்ம இன்னும் கூடுதல் கேர்ஃபுல்லா நம்ம வந்து இருக்கணும். இல்லைன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஸ்ல சொல்றாங்க இல்லையா, உங்களில் கை சேதத்துக்குரியவன் யார் தெரியுமான்னு கேட்கிறாங்க.
யார்கிட்ட ஃப்ளூஸ் இல்லையோ யார்கிட்ட திருகங்கள் இல்லையோ அவங்கங்கிறாங்க. இல்லை, சில மனிதர்கள் இருப்பார்கள், நிறைய அமல் செஞ்சுருப்பாங்க, நிறைய தொழுதுருப்பாங்க, நோம்பு நோத்துருப்பாங்க, ஹஜ்ஜி செஞ்சுருப்பாங்க. ஆனால் துனியாவில் மனிதர்களுக்கு சில தீமைகளை செய்திருப்பார்கள். அப்போ நமக்கு தான் சொர்க்கங்கிற எண்ணத்தோடு வருவாங்க. அங்கேருந்து ஒரு மனிதன் வருவான், யாரெல்லாம் இவன் துனியாவில் என்னுடைய சொத்தை எடுத்துக்கிட்டான், நன்மை பிடுங்கப்பட்டு கொடுக்கப்படும். இவன் துனியாவில் என்னுடைய இஸ்ஸத்தை கொலை செய்தான், நன்மைகள் பிடுங்கப்பட்டு கொடுக்கப்படும். இப்படியாக பாதிக்கப்பட்ட மனிதன் வர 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 என்ன பண்ண முடியும், நன்மைகள் பிடுங்கப்பட்டு கொடுக்கப்படும். கடைசியில் நன்மை இருக்காது, அவருடைய தீமைகள் பிடுங்கப்பட்டு இவனிடத்திலே கொடுக்கப்படும். நன்மையின் கணத்தோடு வந்தவன் என்ன பண்ணுவான், கடைசியில சொர்க்கத்துக்கு போகாமல் நரகத்தை நோக்கி போவான் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லி காட்டுறாங்க. ஸோ நம்ம வந்து மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள்ல ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும். தௌபாவை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் தௌபா செய்து விட்டால் அதை தொடர்ந்து நாம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லி காட்டுறாங்க, ஒரு மனிதர் ஒரு தவறை செய்கிறார், தவறை செய்துவிட்டு தவறை உணர்ந்து ஒது செய்து இரண்டு ரக்காத்துகள் தொழுவாரானால் அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். அந்த விஷயம் அந்த ஹதீஸை சொல்லிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அவர்கள் மானக்கேடான ஏதேனும் ஒரு செயலை செய்து விட்டாலும் தமக்கு தாமே தீங்கிழைத்துக் கொண்டாலும் உடனே அவர்கள் அல்லாஹ்வை நினைத்து தங்கள் பாவங்களுக்காக மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யார் பாவங்களை மன்னிக்க முடியும் என்ற அந்த வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். இன்னொரு விஷயம் என்னன்னா, தௌபாவில் தௌபாவுடைய இன்னொரு கேரக்டர் என்னன்னா, தௌபா செய்யும் போது அந்த தௌபாவுக்காக நாம வந்து என்ன பண்ணணும், நோன்பு நோற்பதும் சஹாபாக்களுடைய பழக்கமாக இருந்திருக்கிறது. அதிகமான விஷயங்களை சகோதரர் சொல்வார். ஏன்னா உமர் ரலியல்லாஹு தஆலா வந்து ஒரு ஒரு சமயம் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு சின்ன வாக்குவாதம் ஏற்பட்டுருது. எப்ப ஹுதைபியா உடன்படிக்கையின் போது ரசூலுல்லாஹ் போய் கேட்குறாங்க, என்ன நீங்க நபிதானா? ஏன்னா அந்த உடன்படிக்கை நமக்கு எதிரானதா இருக்குது, என்ன பண்றாங்க, கோபம் கொள்கிறார்கள். அதற்காக வருத்தப்பட்டு நெடுநாட்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா தொழ அதாவது நோன்பு வைக்கக்கூடியவர்களாக சதக்கா கொடுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். நம்ம பல சாலிஹீன்களுடைய வரலாற்றை பார்த்தீங்கன்னா ஒரு பாவம் செய்து விட்டால் அதுக்கு பகரமாக என்ன பண்ணியிருக்காங்க, சதக்கா செய்யக்கூடியவர்களாக இருந்திருப்பதை பார்க்கிறோம். எனவே நம்ம தௌபா செய்யும் போது நாம் வந்து மீண்டும் அந்த தவறை செய்ய மாட்டோம் என்ற உறுதியை முழுமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். செய்த தவறை குறித்து வெட்கப்படக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இந்த தௌபால இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒரு தவறை செஞ்சிடுறீங்க, இதோட முடிச்சுக்கலாம். தவறை செஞ்சிடுறீங்க, அந்த தவறு வேற யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு அல்லாஹ்வுக்கும் தெரியும். இப்போ நீங்க செய்ய வேண்டிய காரியம் என்னன்னா, அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதோடு உங்களுடைய கடமை முடிஞ்சு விடுகிறது. நிறைய பேர் என்ன பண்றாங்க, நாங்கள் ரொம்ப டிரான்ஸ்பரண்டா இருக்கிறோன்னு அந்த பாவத்தை எல்லாருக்கும் என்ன பண்றது, பிரஸ்தாபிக்கிறது.
அல்லாஹ்வே உங்களுடைய ஒரு பாவத்தை மறைத்திருக்கும் போது, அல்லாஹ்வே அந்த விஷயத்தை கன்சீல் பண்ணியிருக்கும் போது நீங்கள் எதுக்கு எல்லாத்தையும் பிரஸ்தாபிக்கிறீங்க? சில சகோதரர்களுடைய பார்த்துருக்கிற சமூக வலைத்தளங்களில் இன்று நான் சுபுவுக்கு போல ஸ்டேட்டஸ் போடுறாங்க. இன்று நான் சுபுவுக்கு போல அல்லாஹ்வுக்காக துவா செய்யுங்க அப்படின்னு ஸ்டேட்டஸ் போடுறாங்க. என்ன மாதிரி டிசைன்னு தெரியல. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் ஒரு விஷயத்தை மறைத்திருக்கும் போது நீங்கள் மனிதர்களுக்கு மத்தியிலே அதை வெளிப்படுத்துவதற்கான எந்த விதமான தேவையும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அடிப்படையில் பார்த்தீங்கன்னா தௌபா தௌபா என்பது இஸ்லாத்துடைய அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையின் அடிப்படையில் தௌபாவை ஒரு மனிதன் உளப்பூர்வமாக செய்யும் போது, இனி அந்த தவறை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டில் அந்த தவறை அந்த தௌபாவை செய்யும் போது அல்லாஹ் அந்த தௌபாவை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருக்கின்றான், அதை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதை உணர்ந்து நாம் எந்த ஒரு சின்ன காரியம் செய்தாலும் அதற்காக இமீடியட்டாக அதை உணர்ந்த அடுத்த நிமிடமே, ஏன்னா உணர்ந்துட்டீங்கன்னா உடனே என்ன பண்ணி தௌபா பண்ணிடணும். அடுத்த நாள் உயிரோடு இருப்போமான்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் உணர்ந்த அடுத்த நிமிடமே அல்லாஹ்விடத்தில் நம்முடைய தவறை ஒத்துக்கொண்டு சரண்டர் ஆகக்கூடிய முழுமையான அடியார்களாக நாம் மாறிவிட வேண்டும். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அந்த தௌபாவை முழுமையாக பெறக்கூடிய நல்ல அடியார்களாக அல்லாஹ் தஆலா பேசக்கூடிய என்னையும் கேட்கக்கூடிய உங்களையும் ஆக்குவானாக என்று கூறியவனாக இந்த தௌபாவுடைய சம்பந்தமான விஷயங்களை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அடுத்த தலைப்புக்கு முன்னாடி இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால்.